என் செல்ல குழந்தையே, இன்று உன் வராகி என் மீது சத்தியமிட்டு ஒரு வாக்கு தர வந்திருக்கின்றேன். என் வாக்கினை கேட்ட பத்தாவது நிமிடத்தில் என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டம் ஒன்று உன்னை தேடி வரும். நிச்சயமாக எந்த ஒரு விஷயமாக இருந்தாலுமே இப்பொழுதெல்லாம் அவ்வளவு எளிதில் யாராலும் நம்பிவிட முடிவதில்லை. அப்படி நீ நம்ப வேண்டும் என்றால் நான் பத்து நிமிடத்தில் உனக்கு ஒரு அதிசயத்தை நடத்தி கொடுக்க வேண்டும். நிச்சயமாக அது நடந்து முடிந்த பிறகு நீ எனக்கு நன்றி சொல்வாய். இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் எந்த அளவில் இருக்கிறாள் என்பதனை புரிந்து கொண்டு நீ எனக்கு நன்றி மட்டுமல்ல, உன்னுடைய ஒட்டுமொத்த அன்பையும் கொட்டி தீர்ப்பாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும். அதனால்தான் உன் தாயானவள் இந்த விடியலில் உனக்கான இந்த நல்ல செய்தியோடு உனக்கு நல்ல வாக்கும் நல்ல விடியலும் தர வந்திருக்கின்றேன். என் குழந்தைக்கு வாழ்க்கை என்பது மற்றவர்களைப் போல அல்ல. இது மிகவும் கடினமானது, ஏற்றுக்கொள்ள முடியாதது என்று நீ சொல்லிக் கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையே, உண்மையில் என்ன தெரியுமா? இந்த வாழ்க்கையானது மற்றவர்களை விட உனக்குத்தான் அத்தனை அதிசக்தி வாய்ந்த அற்புதங்களை எல்லாம் நடத்தி கொடுத்து கொண்டிருக்கின்றது. நீ நினைத்தது எல்லாம் நடக்கவில்லை என்றுதான் வருத்தப்படுகின்றாய். நான் உனக்கு வேண்டியது எல்லாம் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி பெருமைப்படுகின்றேன். என் குழந்தையே, என்ன நடந்தாலும் அதை நீ பெரிதாக கண்டு கொள்ளாமல் உன்னுடைய வாழ்க்கை இனிமேல் தான் ஆரம்பிக்கிறது என்று ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு விஷயத்தையும் புதிய அத்தியாயமாக நினைத்து தொடங்கிப்பார். ஏற்கனவே நடந்த விஷயங்களோடு ஒப்பிட்டு பார்த்தோ அல்லது கடந்து வந்த விஷயங்களை நினைத்து தேவையில்லாமல் உன் மனதை வருத்தி கொள்வதோ ஒருபோதும் இருக்கக்கூடாது. நீ மனமுடைந்து விட்டாயானால் அத்தனையும் உடைந்து போகும் என்பதனை புரிந்து கொள். எந்த அளவில் நீ நின்று எந்த அளவில் ஒரு விஷயத்தை எதிர்கொள்ள துணிகின்றாயோ அந்த அளவில் நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பான விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கும். என் பிள்ளையே, இத்தனை காலமும் நாம் அத்தனையையும் தாண்டி வந்து விட்டோம். இனிமேலும் உனக்கு என்ன இருக்கிறது என்று தானே யோசித்து கொண்டிருக்கிறாய். இனிமேல் வரக்கூடிய ஒவ்வொரு நிகழ்விலும் நீ உன் மனதை எந்த அளவிற்கு முழுமையாக ஈடுபடுத்துகின்றாயோ அந்த அளவிற்கு உனக்கு வெற்றி வாய்ப்புகள் அதிகம் என்று அம்மா சொல்லிய வார்த்தைகளை உண்மை என்று நிரூபித்து காட்ட வந்திருக்கின்றேன். அதாவது என் பிள்ளை எப்பொழுது இந்த தாயானவள் என் வாக்கினை கேட்கின்றாயோ அப்பொழுது எந்த ஒரு விஷயம் உனக்கு நடக்க வேண்டும் என்று உறுதியான மனதில் நினைத்து கொண்டிருக்கின்றாயோ அதுவும் மனதிற்குள் வேறு எந்த ஒரு சிந்தனைகளும் இல்லாமல் நீ இந்த வேண்டுதலை மட்டும் நினைத்து கொண்டு இதை கேட்பாயானால் நிச்சயமாக பத்து நிமிடத்தில் உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடக்கும் என்பதனை நீயாகவே புரிந்து கொள்வாய். நான் இருந்து உனக்கு எதையும் செய்ய வேண்டும் என்ற அவசியமெல்லாம் இப்பொழுது இல்லை. நீ என்ன நினைத்தாலும் அது நடக்கும். அந்த அளவிற்கு நல்ல குழந்தையாக நீ இருக்கும் பொழுது எதுவுமே உன் வாழ்க்கையில் நடக்காமல் போய்விடாது. நல்லதொரு மாற்றத்தை நீ காண வேண்டிய கால நேரம் கூடி வந்திருக்கின்ற பொழுது இனி என்ன நடந்தாலும் அது உன் மனதிற்கு முழுமையான மன நிறைவை கொடுக்கக்கூடியதாகத்தான் இருக்கும். எப்பொழுதுமே ஒரு விஷயத்தை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். பேசுகின்ற வார்த்தைகள் தெளிவாக இருக்க வேண்டும். யார் மனதையும் புண்படுத்தக்கூடாது. யார் கண்ணிலிருந்தும் கண்ணீர் வர நீ காரணமாக இருக்கக்கூடாது. யாருடைய மனவேதனைக்கும் நீ ஒரு நாளும் பொறுப்பாகிவிடக்கூடாது. சந்தர்ப்பங்கள் கிடைக்கும் பொழுதெல்லாம் அதை சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். வாய்ப்புகளை ஒரு நாளும் விட்டுவிடக்கூடாது. துரோகம், நம்பிக்கை துரோகம் யாருக்கும் உன்னால் நடந்ததாக இருக்கக்கூடாது. எந்த ஒரு கெடுதலையும் யார் வாழ்க்கையிலும் நினைத்திருக்க கூடாது. எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் அடுத்தவர்களை ஏமாற்றி பிழைத்திருக்க கூடாது. இதையெல்லாம் என் பிள்ளை நீ சரியாக செய்து கொண்டிருக்கின்ற பட்சத்தில் உன் வாழ்க்கையில் எண்ணி பத்தாவது நிமிடத்தில் நான் சொன்ன அத்தனை நல்ல விஷயங்களும் நடக்கப் போவது உறுதி என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். யாருக்காக வேண்டுமானாலும் எந்த விஷயத்தையும் விட்டு கொடுத்து விடலாம் என்று நினைக்கின்ற என் பிள்ளை தனக்கு தேவையானது போகத்தான் மற்றவர்களுக்கு என்பதில் உறுதியாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இன்று அடுத்தவன் கஷ்டப்படுகிறான் என்று உதவி செய்கின்ற உனக்கு நாளை எந்த ஒரு உதவியையும் செய்ய எவனும் முன்வர மாட்டான் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். நீ மற்றவர்களுக்கு செய்கின்ற பொழுது உனக்குள் இருக்கின்ற தெளிவான எண்ணங்கள் அதே நேரத்தில் அவர்களுக்கு உனக்கு செய்ய வேண்டும் என்றால் ஒரு பொழுதும் வருவதில்லை என்பதனை புரிந்து கொள். எந்த எந்த கஷ்டத்தையும் தாண்டி வாழ்ந்து விடலாம் என்று நீ நினைக்கின்ற உன்னுடைய அந்த உயர்ந்த எண்ணம்தான் இந்த வராகி என்னை உன் அருகில் கொண்டு வந்து சேர்க்கிறது என்பதனை முதலில் புரிந்து கொள். நான் நினைத்து விட்டால் நடக்காது என்று எதுவும் இல்லை என்று என் பிள்ளைக்கு தெரியும். ஆனாலும் அம்மா வாழ்க்கையை தன் பிள்ளை கற்றுக்கொள்ளட்டும் என்று பொறுமையாக ஒரு விஷயத்தை கொடுப்பதற்கு என்ன காரணமாக இருக்க முடியும்? நீ நினைத்தால் நடக்காது என்று எதுவும் இல்லை. ஆனால் உனக்கு நடத்தக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையை அழகாக்க வேண்டும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். அதற்கு ஏற்றது போல உன்னை தயார்படுத்தி கொண்டு இன்று இந்த வெள்ளிக்கிழமை உனக்கு கிடைத்திருக்கின்ற பேரதிர்ஷ்டத்தின் விடியல் என்பதனை மறக்காமல் உனக்கான சந்தோஷத்தை நோக்கி பயணம் செய்து கொண்டிரு. என்றும் இந்த வராகி உன்னை வழிநடத்துவாள் என்பதனை மட்டும் எக்காரணம் கொண்டும் நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, உனக்கு ஒரு கஷ்டம் வாழ்க்கையில் வரும் பொழுதுதான் உன்னை சுற்றி இருப்பவர்களை பற்றி உனக்கு தெளிவாக புரிய வரும். ஏன் உன்னோடு இருப்பவர்கள் நீதான் எனக்கு எல்லாம் என்று சொன்னவர்கள், உன்னை விட்டால் வேறு யாரும் எனக்கு இல்லை, நீதான் என் வாழ்க்கை என்று சொன்னவர்கள் எல்லோரையுமே இந்த இக்கட்டான ஒரு சூழ்நிலையில்தான் உன்னால் புரிந்து கொள்ள முடியும். ஒரு இக்கட்டான நிலை வாழ்க்கையில் வரும் பொழுதுதான் என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை தெரிந்து கொள்ள முடியும். என் குழந்தையே, இந்த வாழ்க்கையானது எப்பேற்பட்ட துன்பத்தை எல்லாமோ தாண்டி உனக்கு மனம் வேதனைகளை கொடுத்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் இதிலிருந்து நீ மீண்டு வந்து விட்டாயானால் உன்னை விட புத்திசாலி இங்கு வேறு யாரும் கிடையாது. மன வலிமை படைத்த ஒருவன் இந்த வாழ்க்கையில் தான் நினைத்த அத்தனையும் சாதித்து விடுவான் என்பதை விட அத்தனையையும் பொறுத்து கொள்வான் என்பதுதான் உண்மை. உன்னுடைய பொறுமைக்கு எப்பொழுதும் உன்னுடைய வெற்றி பரிசாக கொடுக்கப்படும் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். நினைத்தால் முடியாதது என்று எதுவும் இல்லை, நீ நினைத்தால் நடக்காதது என்று எதுவும் இல்லை என்பதனை உணர்ந்து இனி இந்த வாழ்க்கை உன் கைகளில் அழகாக மாறும் என்பதனை புரிந்து கொண்டு உனக்கென நான் கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயமும் உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு அதிசயத்தை நடத்தி கொண்டிருப்பதை உணர்ந்து இனிமேலாவது நம் வெற்றியை நாம் பெறுவோம் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் இருந்தால் போதும். சந்தோஷங்கள் எல்லாம் மனநிறைவோடு கிடைக்கவில்லையே என்று வருந்தாதே. கிடைத்த சந்தோஷம் உன் வாழ்க்கையை நல்வழிப்படுத்தி இருக்கிறது என்று எண்ணி சந்தோஷமாக இரு. என் பிள்ளையே, எங்கே இருக்கின்றது அந்த சந்தோஷம்? உன்னுடைய முகத்திலும் உன்னுடைய மனதிலும் இருக்கின்றது. நீ நினைத்து விட்டால் அந்த முகம் நிச்சயமாக மலர்ந்துவிடும். எப்பொழுதுமே முகமலர்ச்சியோடு நின்று பார். உன்னை பேசாதவன் உன்னோடு பேசக்கூடாது என்று நினைக்கின்றவன் என்று எத்தனை பேரும் இவன் முகத்தை பார்த்து விட்டோம் என்றால் நமக்கு நல்லது நடக்கும் என்று நினைப்பார்கள். நாம் எத்தனை துன்பத்தில் இருந்தாலும் இவர்கள் முகத்தை பார்த்து விட்டோம் என்றால் அவர்களின் முகத்தில் இருக்கின்ற அந்த புன்னகையானது நிச்சயமாக நமக்கு மிகுந்த மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதனை புரிய வைத்துவிடும். இப்பேற்பட்ட மனநிறைவான சூழ்நிலையை பெறுவதற்கு எப்பொழுதுமே நீ தயாராக இருந்து கொண்டிரு.
என்றும் உன்னை வழிநடத்த நான் இருக்கும் பொழுது எந்த கஷ்டத்திலும் உனக்கு இந்த வாழ்க்கை எந்த துன்பத்தையும் கொடுக்காது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இனியாவது உன் வாழ்க்கையின் வெற்றி உன் கைகளில் உறுதியாகும் என்பதனை மனதில் வைத்துக்கொண்டு எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியிலும் உனக்கு கவனம் தேவை. நீ செல்கின்ற உன்னுடைய பாதையில் தெளிவு தேவை. என்ன நடந்தாலும் எதிர்கொண்டு செல்ல வேண்டும் என்கின்ற நம்பிக்கை தேவை. எண்ணி பத்தாவது நிமிடத்தில் நமக்கு நல்லது நடக்கும் என்கின்ற மன உறுதி தேவை. எல்லாவற்றையும் தாண்டி இந்த வராகியின் ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதும் தேவை. அதை நான் நிரந்தரமாக உனக்கு கொடுக்க விரும்புகின்றேன். அப்படியானால் நான் சொன்ன தகுதிகள் எப்பொழுதும் உனக்கு நிலையாக இருக்க வேண்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.